விவசாய நிலங்களின் மதிப்பு கூடி வந்தாலும் அந்த நிலங்களில் இருந்து விவசாயம் செய்வது மூலமாக வரும் வருவாய் குறைந்து வருவது விவசாயிகளின் இன்றைய முக்கிய பிரச்சனையாகும். இதனால் பல விவசாய நிலங்கள் ரியல் எஸ்டேட்டாக மாறி வருகிறது. குறைந்த முதலீடு மற்றும் மேலாண்மையில் அதிக லாபம் ஈட்டித் தரும் malaivembu போன்ற தொழிற்சாலை பயன்பாடு மரங்களை பண்ணை காடுகளாக வளர்ப்பதன் மூலம் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ளலாம். malaivembu குறைந்த காலத்தில் வேகமாக வளர்ந்து அதிக வருவாய் ஈட்டி தரும் ஒரு பனைமரமாகும். இது தீக்குச்சி, பிளைவுட் தொழிற்சாலை மற்றும் paper தயாரிக்கும் தொழிற்சாலைக்கும் அதிகமாக தேவைப்படுகிறது. மரங்களின் தேவைக்கும் விளைச்சலுக்கும் அதிக இடைவெளி இருப்பதால் malaivembu நடுவதன் மூலம் ஒரு ஏக்கரில் இருந்து வருடத்திற்கு ஒரு லட்சம் வரை வருமானம் ஈட்ட முடியும். malaivembu பல வகையான மண்ணில் வளர்வது என்றாலும் நல்ல வடிகால் வசதியுள்ள மணற்பாங்கான வண்டல் மண் மற்றும் வளமான மண்களில் நன்கு வளரக்கூடியது. இரண்டு வருடங்களில் நாற்பது அடி உயரம் வளரக்கூடியது. கால்நடைகள் இதை உண்ணுவது கிடையாது என்பதால் இதை பராமரிப்பது சுலபம். malaivembu ஆயிரம் மில்லிமீட்டர் வரை மழை பொழியும் இடங்களில் வளரக்கூடியது என்றாலும் குறைந்த அளவு நீர்ப்பாசனத்தில் எல்லா இடங்களிலும் வளரக்கூடியது. நல்ல வருவாயும் ஈட்டித் தரக்கூடியது.
எனக்கு இங்கே இரண்டு ஏக்கர் தோட்டம் இருக்கிறது. அதில் malaivembu பயிரிடுகிறேன். நான் கடந்த முறை malaivembu தான் பயிரிட்டேன். தற்போதும் malaivembu தான் பயிரிட்டிருக்கிறேன். ஏற்கனவே நான் malaivembu பயிரிட்டதில் எனக்கு நான்கரை ஆண்டுகளில் அதை அறுவடை செய்தேன். அறுவடை செய்ததில் நான் செலவு செய்த தொகை இரண்டரை லட்சம் ரூபாய் நான் செலவு செஞ்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு கிடைச்சது வந்து அஞ்சரை லட்சம் ரூபாய் எனக்கு பணம் கிடைச்சது. அது ஒரு ஏக்கர் நான் சொல்கிற அளவு, ரெண்டு ஏக்கருங்கிறது மொத்த பூமி, ஒரு ஏக்கர் கணக்குக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஏக்கரில் உங்களுக்கு அறுபது டன் வரும். அந்த அறுபது டன் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய்க்கு உறுதியாக பணம் கிடைக்கும். அதில் வந்து நீங்கள் ரெண்டரை லட்சம் ரூபா செலவு பண்ண வேண்டி வரும். மூணு லட்சம் ரூபாய் உங்களுக்கு மிச்சமாகும். நாலரை வருஷத்துக்கு காத்திருக்கணும், கையிலேருந்து பணம் போட்டு தான் இருக்கணும். ஒரு ஒரு தடவை எடுத்ததுனால திரும்ப அது பரவாயில்ல, திரும்ப அதையே செய்யலாம்னு சொல்லிட்டு திரும்ப அதையே தான் பயிரிட்டு இருக்கிறேன். முதல் தடவை நான் போட்டது சாதாரண ரகம். இப்போது போட்டிருக்கிறது வந்து gk ten அங்கிற புதிய அறிமுகம் செய்யப்பட்டு அரசாங்கத்தால் அறிமுகம் செய்த புதிய முறையை போட்டிருக்கிறேன். இதை நான் இப்போ போட்டு இப்போ ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு. அது எல்லாம் பராமரிப்பு பண்ணி கொண்டிருக்கிறேன். திரும்பவும் நாலு வருஷம் கழிச்சு இதனோட பலன் எனக்கு அதிகமாக கிடைக்கும்ங்கிறது என்னுடைய நான் எதிர்பார்ப்பு. சாதாரணமாக இப்போ இருக்கிற ஆள் கூலி கணக்கு இதெல்லாம் கணக்கு போடும்போது இது எனக்கு பரவாயில்லையா தோணுது. பராமரிப்புகள் ஒரு ரெண்டு வருஷம் நல்லா பார்த்தா போதும். அதுக்கு மேலே பராமரிப்பு ரொம்ப கம்மி தான். மரம் மேலே போயிடுச்சுன்னா இருபது அடி இருபத்தஞ்சு அடி உயரம் மரம் மேலே போகுது.
இருபது அடி வர்றதெல்லாம் வந்துட்டீங்கன்னா அப்புறம் கடைசியில் பராமரிப்பு ரொம்ப குறைஞ்சிரு. அப்புறம் நீங்கள் இடையில டிராக்டர் விட்டு பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடிக்கு தான் ஒரு மரம் நட்டுருக்கிறோம். உள்ளுக்குள்ளே டிராக்டர் விட்டு உழவு ஓட்டிக்கலாம். நம்ம பெரிய பராமரிப்பு இல்லை. சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கிறேன், சொட்டு நீர் பாய்ஞ்சிட்டு இருக்கு. ஒரு ஏக்கருக்கு நாங்கள் நடக்கூடிய க நாற்று வந்து இரநூத்தி நாற்பது நாற்று நடுறோம். வெயில் அடிக்கிறதுனால களைகள் முளைச்சிட்டே இருக்குது. அப்பப்போ நம்ம சுத்தம் பண்ணிட்டே இருக்கணும், களை வெட்டணும், டிராக்டர் வெட்டு ஓட்டணும், எல்லாமே பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ஆனால் கடைசியில் ஓரளவு மரம் மேலே போயிடுச்சுன்னா, நிழல் கட்டிடுச்சுன்னா அப்புறம் விவசாயம் பண்ணுறது சுலபமாக இருக்குது. அது ஒன்றும் இடைஞ்சல் இருக்காதுங்க. அப்புறம் கடைசியில் நாலரை வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வெட்ட முடியும். ஆனால் தண்ணி அவசியம். தண்ணி ஓரளவுக்காக தண்ணி வேணும். எக்கச்சக்கமான தண்ணி வேணுங்கிறதுல தண்ணி இல்லைனாலும் சாகாது. நாலு வருஷத்துக்கு வந்து வந்துங்க தென்னை மரம் சைஸுக்கு வருங்க. அது இருபத்தாறு இன்ச்சு வருது. இருபத்தாறு இன்ச்சு டயா வந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு ஆறு டன் உறுதியாக வரும். நான் இப்போ விற்று கடைசியாக விற்றது பத்தில் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு டன்னு விற்றேன். அறுபது டன்னுக்கு அறுபத்தஞ்சாயிரம் ரூபா எனக்கு செலவு. அது ச இந்த கடைசியில் இந்த கட்டை தோன்றது அது இதெல்லாம் செலவுகள் இருக்குது. அதெல்லாம் கழிச்சு அறுபதாயிரம் ரூபா எனக்கு பணம் கிடைச்சிது. அறுபதாயிரம் ரூபாயில நான் செலவு பண்ணிட்டு செலவு போக கணக்கு போட்டு பார்த்தா நாலு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் எனக்கு மிச்சமாகுது. இடையில அப்பப்போ பொட்டாசு, யூரியா அந்த மாதிரி உரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போடணும். அதையெல்லாம் போட்டால் தான் உங்களுக்கு அது மரத்தினுடைய வளர்ச்சி நல்லா வரும். நல்லா சாதாரணமாக லேண்ட் இருந்தால் போதும். போட்டு விட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு இது வந்து முதல் இதுக்கு உரங்கன்னு போட வேண்டியதில்லை. காட்டை சுத்தம் பண்ணி நாற்றை நட்டு விட்டீங்கன்னா மரம் வந்துடும். நான் முதல்ல அக்ரிகல்ச்சர் காலேஜெல்லாம் நாற்று எடுத்தேங்க. அதை கொண்டு வந்தால் சாதாரண நாற்றுக்கள் தான். அதை கொண்டு வந்தால் முதல்ல நடவு போட்டேன். அந்த நாற்றுக்கள் வந்து அது கொஞ்சம் வளர்றது வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. அக்ரிகல்ச்சர் காலேஜிலேருந்து சொல்கிறவங்க சொல்கிறவங்க நாற்று பண்ணையில் போய் கேட்டோம். ஜிகே டென்னுங்கிற ஒரு நகை வாழ்ந்துருக்குது, அதை போடுங்க, அது ஃபாஸ்ட் க்ரோவிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸில் எடுத்ததை இதில் த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ்ல எடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன். நான் குமார் நர்சரின்னு சொல்லி இங்கே பக்கத்தில் இன்னொரு பக்கத்தில் க இருக்குது, அதுதான் போய் நாற்று எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே இன்ஜினியர் இருக்கார், அக்ரிகல்ச்சர் இன்ஜினியர் இருக்கார். அவர் வந்து எல்லாம் சொன்னார், அட்வைஸ் பண்ணார், இப்படி இப்படிலாம் பண்ணுறானுங்கன்னு சொல்லி நட்டி இப்போ மரங்கள் எல்லாம் வந்துருச்சு மேலே. இனி அது பலன் வர்றதுக்கு இன்னும் மூணு நாலு வருஷம் ஆகுது. இப்போ மூணு மாதம் ஆறு மாதம் ஆச்சு நான் போட்டு.